Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிமே பாபு காணொலி விசுவாசம் இல்ல நன்றி விசுவாசம் அது இருக்கணும் இல்லைங்களா? பார்த்தா அப்படி தெரியலையே, உங்களுக்கு எல்லாம் நன்றி விசுவாசம் இருக்கிற மாதிரியே இருக்கணும். நன்றி விசுவாசம் இருக்கணும். கொஞ்சமாவது நீங்க நன்றி விசுவாசத்தோடு இருந்தாதான் அடுத்த முறை நாங்க பார்த்து அஞ்சோ பத்தோ எக்ஸ்ட்ரா போட்டு பண்ண முடியும். என்னது அஞ்சோ பத்தோ? அஞ்சோ பத்தோன்னா அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கிடையாது. அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி அளவுக்கு மேல போட்டு நாங்க எக்ஸ்ட்ரா பண்ண முடியும். அப்படி நாங்க எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு சொன்னா நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். நன்றி விசுவாசம் நீங்க சொல்றத கூட இருக்கட்டுங்க, ஆனா இனிமே பண்ணுவோம், பண்ண போறோம், எக்ஸ்ட்ரா பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற விஷயத்தை தாண்டி இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணீங்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க கூடாது. ஏன் கேட்க கூடாதுன்னா இது ஒண்ணும் இன்றோ நாளையோ முடிய போற விஷயம் கிடையாது. இது பாருங்க, தொலைநோக்கு பார்வை. அப்படி என்ன விஷன் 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 டாக்குமெண்ட். ஆனா பாருங்க, அது விஷன் டாக்குமெண்டா இல்ல விஷமத்தனம் கலந்த விஷமான டாக்குமெண்டா அப்படின்றத இந்த காணொலிக்குள்ள பார்க்கலாம். தேர்தல் அறிக்கை வெளியிட்டாச்சு. யாருதுங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியோட தேர்தல் அறிக்கை சுமார் இருபத்தி ஏழு பேர்கள் கொண்ட குழு ஒன்றை அமைத்து பதினான்கு தலைப்புகளில் நாடு முழுவதும் மக்களுக்கு தேவைப்படுற, அது இனிமேதான் தெரியும் தேவையா தேவையில்லையான்ட்டு, அப்படி நாடு முழுக்க மக்களுக்கு தேவையான விஷயத்தை நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லைங்களா? அதை டவுன்லோட் பண்ணி ஒட்டுமொத்தமா படிச்சு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்னென்னவோ அதை ஒட்டுமொத்தமா அதை மறுபடியும் அப்படியே ரீபிரிண்ட் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கு. அதாவது கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில நாங்க இதெல்லாம் செய்யறோம்னு சொல்லிட்டு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நாங்க செய்யாம கோட்டை விட்டோம் இல்லைங்களா? அப்படி கோட்டை விட்ட வாக்குறுதிகளை மீண்டும் எங்களுக்கே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து மூன்றாவது முறையாக யாருங்க அவரு,
Modi Modi Modi.
அவரையே மீண்டும் பிரதமராக நீங்க தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிட்டீங்கன்னா ரெண்டு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி என்னென்ன மிஸ் ஆயிருக்கோ எல்லாம் மிஸ் ஆயிருக்கு. அப்படி மிஸ் ஆன எல்லா வாக்குறுதியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க உங்களுக்கு கொடுத்துறோம். அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க கடந்த பத்து ஆண்டு காலத்துல நாங்க எந்த சாதனையும் செய்யல, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலன்னு சொல்லி அப்படி நீங்க சொல்லக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க இப்ப கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையில நாங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோம், அப்படி கொடுத்த வாக்குறுதியில என்னென்ன சாதனை செஞ்சோம்னு முதல்லயே சொல்லிட்டோமே. அப்படி என்னென்னங்க கடந்த பத்து ஆண்டு காலத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி சாதனை செஞ்சீங்கன்னு கேட்டா திரும்ப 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 அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் இதுதான்.
இல்லை, இந்த அறிக்கை ரொம்ப விசேஷமான அறிக்கை சார். இது வந்து மக்களுக்கு பொய் சொல்லலை, ஏமாத்தல, மக்களை ஏமாற்ற முடியாதுன்ட்டு அவங்க எப்போதுமே பாஜக அறிக்கை வந்து சொன்னதை செய்திருக்காங்க. இப்போ த்ரீ செவன்ட்டி சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. ராமர் கோயில் கொண்டா சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. எல்லா திட்டங்களும் சொன்னதை செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதையும் அவங்க செய்வாங்க.
பாத்தீங்களா? அந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி ஏதாவது சொல்ல முடியுதா? அப்படி உண்மையிலேயே பத்தாண்டு காலத்துல சாதனைகள் செஞ்சிருந்தாங்கன்னா, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருந்தாங்கன்னா லிஸ்ட் எடுத்து விட்டுருப்பாங்க இல்லைங்களா? அவங்க சொல்ற ஒரே விஷயம் எல்லா இடத்துலயும் எல்லா டிவிலையும் எல்லாருமே பாருங்க, ராமர் கோவில் ஆர்டிகல் த்ரீ செவன்டி.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அதையும் தாண்டி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு கோடி இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு தர சொன்னாருங்க. அது என்னங்க ஆச்சுன்னு சொல்லி கேட்டா ஒட்டுமொத்தமா பாருங்க, மோடி அவர்களையே இந்த கட்சியை சேர்ந்தவங்க மாட்டி விடுற மாதிரியே யாருங்க சொன்னாங்க நாங்க வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலன்னு சொல்லி? கொடுத்துருக்கோமே, செஞ்சிருக்கோமே வேலை வாய்ப்பெல்லாம். சரி, வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம்னு சொல்றாங்களே, அப்படியாவது ஏதாவது லிஸ்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுத்தாங்க. என்ன லிஸ்ட் தெரியுங்களா? இதோ
இத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு சொன்னதுல இது வரைக்கும் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான புள்ளி விவரம் இல்லைன்னு கேட்கிறாரு.
அதாவது இல்ல சார் சார் அதாவது வேலை வாய்ப்புன்றதை பொறுத்தவரை இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நேரடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய டிபார்ட்மெண்ட்ஸ் நேரடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல கூடிய அந்த வேலைகள் அப்படின்றது அது வந்து ஒரு வேலைதான்.
இல்ல, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது.
ஆனா ஆனா அந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஒரு ரோடு போடுறோம் அப்படின்னீங்கன்னா அந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு, இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு, இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு,
பாத்தீங்களா, ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொன்னாருங்க மோடி அவர்கள். நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த வேலை வாய்ப்பு எங்க போச்சுன்னு கேட்டா ரோடு போடுறோம் இல்லைங்களா? அப்படி ரோடு போடும்போது எல்லாருக்கும் வேலை கொடுப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் வேலை வாய்ப்பு தானே.
இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு, இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு.
அப்ப இதுதான் நீங்க உருவாக்குறேன்னு சொன்ன வேலை வாய்ப்பான்னு கேட்டா ஆமாங்க, அதாங்க வேலை வாய்ப்பு. எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாபே எதிர்பார்த்தீங்கன்னா ரோடு போடும்போது ஒர்க் பண்ணுங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது வர வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு தானே.
அது மாதிரி எந்த ஒரு சின்ன கட்டுமான வேலையில ஆரம்பிச்சு மிகப்பெரிய டேம் கட்டுறது வரை.
அப்ப பத்து வருஷமா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம பத்து வருஷமா ரோடு போட்டுனே வராங்க போலுதுக்கு. அப்படி போடுற ரோட்ல வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துனே வராங்க போலுதுக்கு.
இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு, இந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு.
அப்ப நல்லா பாத்துக்காங்க நாட்டு மக்களே, இளைஞர்கள் எல்லாருமே பாருங்க, ரோடு தான் இனிமே போடணும். அப்படி ரோடு போடுவதன் மூலமாக மட்டும்தான் நாங்க வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பகிரங்கமாகவே சொல்லி ஒட்டுமொத்தமாகவே மோடி அவர்களை அந்த கட்சியை சேர்ந்தவங்களே மாட்டி விட்டுருக்காங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன்னா இப்ப யோசிச்சு பார்க்கணும், இந்த இடத்துல கடந்த பத்து ஆண்டு காலத்துல மோடி அவர்கள் வேலை வாய்ப்பு ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்திருந்தா பட்டியல் எடுத்து விட்டுருப்பாங்க, லிஸ்ட் போட்டிருப்பாங்க. எதுவுமே இல்லை. அதனால பாருங்க, நாங்க கடந்த பத்து ஆண்டு காலத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறது எந்த துறையில் என்று சொன்னால் ரோடு போடுற துறையில. ரோடு நாங்க போடுறோம், அங்க போய் வேலை செஞ்சுக்கோங்க. அப்ப ரோடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது யோசிப்போம், அடுத்த அஞ்சு வருஷம் இருக்கு இல்லைங்களா, எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க, நாங்க வேற ஏதாவது இடத்துல ரோடு போட முடியுமான்னு பார்த்து அந்த போடுற ரோட்ல உங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க இந்த தேர்தல் அறிக்கையில. அதாவது பாருங்க, மனுஷனுக்கு இன்னைக்கு பசிக்குதுன்னு சொல்லும் போது சாப்பிடக்கூடாது, இப்ப சாப்பிடக்கூடாது, இப்ப பசிக்குதுன்னு எங்க வீட்டு சொல்லிட்டீங்க இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி முப்பது மற்றும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உங்களுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்குறோம். அவ்வளவு வருஷத்துக்கு எப்படிங்க பசி தாங்க முடியும்? தாங்கி தானே ஆகணும். நாங்க கொடுக்கறது சாதாரண டாக்குமெண்ட் கிடையாது, விஷன் டாக்குமெண்ட். அந்த விஷன் டாக்குமெண்ட்டை படிக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, வருஷ கணக்குல பசியை பொறுத்து தாங்கி வாழ்ந்துதான் ஆகணும். அப்படி வாழ்ந்தாதான் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நாங்க நம்ம நாட்டுல ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கு ஏற்பாடு பண்ணுவோம். அப்படி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நாங்க ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கு ஏற்பாடு பண்றதை பார்க்கறதுக்காகவாது நீங்க பசியை தாங்கி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கே நீங்க மலைச்சு போனா எப்படிங்க?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது. அதாவது பாருங்க, நம்ம நாடு பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சி அடைந்த பாரதமாக மாற்றுவதற்கு நாங்க இப்பத்துல இருந்தே ட்ரை பண்ணுவோம். என்னப்பா இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுன்றீங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்றீங்க, அப்ப அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்னதான் பண்ண போறீங்கன்னு அந்த தேர்தல் அறிக்கையில ஏதாவது இருக்கா இல்லையான்னு கேட்கலாம். இருந்தா சொல்லியிருக்க மாட்டோமா? எதுவுமே இல்லை. நாங்க இப்ப எங்களோட குறிக்கோள் எல்லாமே விஷன், தொலைநோக்கு பார்வை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சி அடைந்த பாரதம். அப்ப மீண்டும் எங்க கட்சியே ஓட்டு போட்டு எங்களை ஆட்சியில உட்கார வைங்க அப்படின்னு சொல்ற அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணுவார்னு கேட்கலாம். அதைத்தான் நாங்க சொல்றோம் இப்பவே. அதாவது பாருங்க, நிறைய தண்ணியும் துணியும் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். எதுக்கு தெரியுங்களா? யாருக்காவது மக்களுக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்க கிட்ட வாங்க. அதுக்கு எங்க கிட்ட ஒரு டெக்னிக் இருக்கு. என்ன டெக்னிக் கேக்குறீங்களா? தோ இந்த டெக்னிக் தான்.
இந்த ஈர துணிய நல்லா பசிக்கிறப்பா இப்படி வயித்துல இருக்க கட்டிக்கிட்டா சுத்தமா பசியே இருக்காது.
முடிஞ்சுது. துணியில தண்ணி வத்தி போ வத்தி போ மறுபடியும் எங்க கிட்ட வந்தீங்கன்னா தண்ணி நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க கொடுக்குற துணியை மறுபடியும் தண்ணியில அமுக்கி மறுபடியும் நாங்க இருக்க கட்டி விட்டுறோம். எப்ப வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். அது வரைக்கும் துணியை இறுக கட்டிக்கின்னு பொறுத்துட்டுருங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விஷனோட பாருங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்ப வளர்ச்சிக்கு நான் தாங்க பத்து வருஷத்துல பண்ணீங்கன்னு கேட்டா என்னங்க பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் நாங்க சொல்லியிருக்கோமே என்னென்ன சாதனை செஞ்சிருக்கோம்னு சொல்லி. ஏகப்பட்ட யூனிவர்சிட்டியை கட்டி கொடுத்துருக்கோம் நம்ம நாட்டுல. பத்தே வருஷத்துல முன்னூத்தி ஐம்பது யூனிவர்சிட்டியை உருவாக்கி இருக்கோம். இது சாதனை கிடையாதுங்களா? இந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமான அபிஷியல் ரிப்போர்ட், யூஜிசி கொடுத்த அபிஷியல் ரிப்போர்ட் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த ஆண்டில் மொத்தமா நம்ம நாட்டில் இருந்த யூனிவர்சிட்டியோட அளவு எழுநூத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப இருக்கிற யூனிவர்சிட்டியோட ஒட்டுமொத்தமான எண்ணிக்கை அளவு ஆயிரத்தி எழுபத்தி நாலு. ஒரு முன்னூத்தி ஐம்பத்தோரு யூனிவர்சிட்டியை கடந்த பத்து ஆண்டுகளில் உருவாக்கி இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்படி உருவான அந்த முன்னூத்தி ஐம்பத்தோரு யூனிவர்சிட்டியில முன்னூத்தி இருபத்தஞ்சு யூனிவர்சிட்டி தனியாரோட யூனிவர்சிட்டி. இதுல இவங்க என்ன சாதனை பண்ணலாம்னு நினைச்சு அந்த தேர்தல் அறிக்கையில வந்து நாங்கள் செய்த சாதனைன்னு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
சரி, கருப்பு பணத்தோட அளவு ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டு தேர்தல் சமயத்துல பிரதானமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை கருப்பு பணத்தை மீட்டெடுப்போம்னு சொன்னாங்களே, அப்படி கடந்த பத்து ஆண்டு காலத்துல எவ்வளவு கருப்பு பணங்களை மீட்டெடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கணக்கு புள்ளி விவரங்களை ஏதாவது கொடுத்திருப்பாங்கன்னு பார்த்தா கருப்பு பணம் அப்படின்னு ஒரு வார்த்தையே அந்த பாருங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில இல்லை. மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் பிளாக் மணி, கருப்பு பணம் வாக்குறுதி மிஸ்ஸிங். ஏன் மிஸ்ஸிங்? எங்க கிட்ட பாருங்க, நாடு முழுவதும் நம்ம நாட்டுல எவ்வளவு பிளாக் மணி கருப்பு பணம் இருக்குன்ற ஒரு டேட்டாவே இல்லவே இல்லைன்னு சொல்லி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஓப்பன் நாடாளுமன்றத்தில் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். ஆனா கருப்பு பணத்தை மீட்டு எடுத்துன்னு வந்தா ஒவ்வொரு இந்தியரோட வங்கி அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் போடுற அளவுக்கு கருப்பு பணம் இருக்குன்னு சொன்னாரே, அவ்வளவு கொட்டி வச்சிருக்குன்னு மோடி அவர்கள் சொன்னாரே.
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा होना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा। इतने रुपये है, इतने रुपये है, इतने रुपये है।
சொன்னாருங்க. அதெல்லாம் நாங்க தமாஷுக்கு பிம்பிலிப்பி பிலாபிக்கு ஜும்லாக்காக சொல்றோம், நாங்களே சொல்லிட்டோமே.
ये भाषण देने का एक तरीका है, एक जुमला है, एक जुमला है, एक जुमला है।
அப்படி ஜும்லான்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் பாருங்க, பத்து வருஷம் ஏமாத்தின மாதிரி அடுத்த மூணாவது தேர்தலையும் இதை போல கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் மீட்டு எடுக்கிறோம்னு சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதனால தான் பாருங்க, இந்த தேர்தல் அறிக்கையில கருப்பு பணம்ன்ற ஒரு வார்த்தையை சுத்தமா ஒழிச்சிட்டோம். ஸோ எங்களால இப்போதைக்கு ஒழிக்க முடிஞ்சது நாங்க கொடுத்த மூன்றாவது தேர்தல் அறிக்கையில கருப்பு பணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் ஒழிக்க முடிஞ்சது. சரி, கருப்பு பணத்தை விடுங்க, கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில நீங்க என்னென்ன சாதனை செஞ்சீங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்கான்னு கேட்டா கொடுத்துருக்காங்க லிஸ்ட். என்னென்ன லிஸ்ட் தெரியுங்களா? அதாவது பாருங்க, உலகம் முழுவதும் உள்ள நூத்தி இருபத்தி அஞ்சு நாடுகளில் இந்த உலக பட்டினி குறியீட்டுல நம்ம நாடு நூத்தி பதினோராவது இடம். ஒவ்வொரு வருஷமும் உலக பட்டினி குறியீடு சம்பந்தமான விவரங்களை வெளியிடும் குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வெளியிட்ட அந்த அறிக்கையில் இந்த வருடம் நம்ம நாடு நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகளில் உலக பட்டினி குறியீட்டு வரிசையில் நம்ம நாட்டுல நூத்தி பதினோராவது இடம் பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் யாரா இருக்க முடியுங்க?
Modi Modi Modi.
ஐம்பது அறுபது வருடங்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல வாங்கி வைத்த ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி கடனை பத்தே வருஷத்துல இருநூறு லட்சம் கோடிக்கு மேல உயர்த்திய அந்த சாதனை யாருக்கு சொந்தங்க?
Modi Modi.
America டாலருக்கு நிகராக நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு சரிஞ்சுக்கினே போதேன்னு சொல்லி அன்னைக்கு தம் கட்டி கத்தணும்.
बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है?
அப்படி தம் கட்டி கத்தும் போது ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அமெரிக்கா டாலருக்கு நிகராக நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு ஐம்பத்தி ஒன்பது ரூபாயில் இருந்து இன்றைக்கு பாருங்க தம் கட்டி கத்தனதுக்கு அப்புறம் எண்பத்தி நாலு ரூபாயாக சரிந்திருக்கு. இந்த சாதனைக்கு யாருங்க காரணம்?
Modi Modi.
முப்பத்தி இரண்டு சதவீதம் நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையில முப்பத்தி இரண்டு சதவீதம் அளவுக்கு உண்டான ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள். இந்த சாதனைக்கு யாருங்க காரணம்?
Modi Modi.
சமையல் எரிவாயு, இலவச சமையல் எரிவாயு நாடு முழுக்க நான் கொடுத்துனுங்கிறேன் கொடுத்துனுங்கன்னு மேடையில சாதனையா சொல்றாங்க இல்லைங்களா? அந்த சாதனைக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்னா, நம்ம நாட்டுல நாற்பத்தி நாலு சதவீதம் மக்கள் பாருங்க சமையல் எரிவாயு பயன்படுத்தாம இருக்கிற அளவு. இது சாதனை இல்லைங்களா? இந்த சாதனைக்கு யார் சொந்தங்க?
Modi Modi Modi.
முப்பது சதவீதம் மக்கள் நம்ம நாட்டுல பாருங்க அடிப்படை சுகாதார வசதியே இல்லாம இருக்கிறாங்களாம். இது எவ்வளவு பெரிய சாதனை! இந்த சாதனைக்காவது யாருங்க சொந்தம்?
Modi Modi.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளோ, அதாவது பாருங்க, என்ன ஓட்டு போட்டு நீங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் ஆக்கி விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரத்துக்குள்ள நம்ம நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களுக்கு வீடே இல்லாதவர்கள் ஆயிடுவாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் வாக்குறுதி கொடுத்தாங்க.
और दो हज़ार बाईस में जब हिंदुस्तान की आजादी के पचहत्तर साल होंगे, इस देश का कोई परिवार ऐसा न हो कि जिसके पास खुद का घर न हो, ऐसा हिंदुस्तान बनाने का सपना।
நல்லவர், நான் தான் கொடுத்தேன் ஒத்துக்கிறாரு. அப்படி ஒத்துக்கொள்கின்ற அவர் சொன்ன அந்த சாதனைக்கு பின்னாடி உண்மையான சாதனை நாற்பத்தி ஓரு சதவீத மக்களுக்கு மேல நம்ம நாட்டுல பாருங்க வீடே இல்லாம இருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட சாதனை? இதுக்காவது இவர் சொந்தக்காரர் இல்லையான்னு கேட்கிறோம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இதுக்கே எப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கம் நாங்க தமிழ்நாட்டு பக்கம் வரோம். எதுக்கு தமிழ்நாட்டு பக்கம் வரீங்க? ஐயோ, நீங்க தமிழுக்காக ஒண்ணுமே பண்ணலங்க. இப்ப பாருங்க, நாங்க தமிழை வந்து அங்கீகரிச்சு தமிழ் மொழியை உலகம் முழுக்க கொண்டு செல்வதற்கு நாங்க அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏற்பாடு பண்ணுவோம்.
தமிழுக்காக ஒரு பிராண்ட் அம்பாசடர்னா தமிழ்நாட்டுக்கார் இல்ல, ஒரு குஜராத்தி நரேந்திர மோடின்ற ஒரு பிரதமர் உலகம் பூரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உலகம் பூரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாரும் தமிழ் மக்கள் எல்லாரும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்காக அடுத்த அஞ்சு வருஷ காலத்துக்கு என்ன வைத்தியம் பண்ணாலும் இறங்கவே முடியாத அளவுக்கு கோல்டு சளி சேர்ற அளவுக்கு உண்டான ஐச தமிழ்நாட்டு மக்கள் தலையில வைக்கிற அளவுக்கு சொல்றாங்களாமா, தமிழ் மொழியை உலக அளவு நாங்க கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, அவ்வளவு தமிழ் மொழி மேல பற்று வச்சிருக்கிற இவங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை வச்சிருக்கிற இவங்க, இந்த தமிழ்நாட்டை குறித்தும் தமிழ்நாட்டு மக்களை குறித்தும் உண்மையான அபிப்பிராயம் இவங்க மனசுல எப்படி தெரியுமா இருக்கு? இதோ இப்படிதான் இருக்குது.
வேணாம் சார். ஏன்னா இதுல வந்து இதுல தெளிவே தமிழ்நாட்டுக்கு வரப்போறதே இதுல வந்து இதுல தெளிவே தமிழ்நாட்டுக்கு வரப்போறதே இல்லை. ஏன் தமிழ்நாட்டுக்கு இதுல தெளிவே வரப்போறது இல்லைன்னா, இந்த ஸ்கூல்ல போய் பேச்சு போட்டிக்கு பழகுறது மாதிரி ஒண்ணு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அதை தொடர்ந்து ஒப்பிக்கிற மாதிரி ஒரு கிரௌட் கிரியேட் ஆயிடுச்சு இங்க தமிழ்நாட்டுல. இந்த கிரௌடை நம்ம கன்வின்ஸ் பண்ணி அவங்கள மனமாற்றத்துக்கெல்லாம் எடுத்து மடைமாற்றம்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதுல போய் போராட முடியாது.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவே வராது, தெளிவே கிடையாது அவங்களுக்கு. ஏதோ ஸ்கூல்ல வந்து பேச்சு போட்டிக்கு பழகிற மாதிரி அப்படியே மனப்பாடம் பண்ணி காலங்காலமா காலங்காலமா தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே ஒப்பிச்சு நிற்கிறாங்க. அதனால அவங்களுக்கு தெளிவெல்லாம் பிறக்கவே பிறக்காது, அவங்களை நாங்க திருத்தவே முடியாது. அப்ப தமிழ் மொழி தொன்மையான மொழி, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று தனி கலாச்சாரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, அவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசினீங்களே, அதான் சொன்னோம் இல்லைங்களா?
இதுல வந்து இதுல தெளிவே தமிழ்நாட்டுக்கு வரப்போறதே.
நாங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்காக என்னென்னமோ சொல்லுவோம், தமிழை உயர்த்துவோம், தமிழ்நாட்டை உயர்த்துவோம், தமிழ்நாட்டு மக்களை உயர்த்தி பேசுவோம். அதெல்லாம் நீங்க உண்மை நம்புறதா? நாங்க தமிழ்நாட்டுக்கு செய்யாத திட்டத்தையும் அப்படி செய்யாத திட்டத்துக்கு கொடுக்காத நிதியையே கொடுத்ததா எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுங்கிறோம், அதையே நீங்க நம்பலையா? தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் அறிவிக்கும் போதுதான் அதே சமயத்துல பல மாநிலங்கள்ல நம்ம நாடு முழுக்க அறிவிச்சோம். ஆனா பாருங்க, எல்லா மாநிலங்கள்ல எய்ம்ஸை கட்டி முடிச்சிட்டோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இன்னும் ஒரே ஒரு செங்கலோட நிக்குது. ஏன் நிக்குது? அந்த ஒரு செங்கலுக்கே பாருங்க, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கோம். இல்லங்க, மாநில அரசோட பங்குன்னு சொல்றாங்களே, சொல்றாங்களா? ஆமா, மாநில அரசு பங்கு தான். நாங்க மத்திய அரசு பங்குன்னு ஏன் சொல்றோம்? நாங்க சொல்லல, ஜப்பான்காரன் சொல்ல சொன்னான். என்ன பாருங்க, நம்ம நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாநிலங்கள்ல கட்டப்படுகின்ற எய்ம்ஸ் எல்லாத்துக்குமே மத்திய அரசு தான் நேரடியாக நிதி கொடுக்குது. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுக்கு அப்படி கொடுக்க மாட்டோம். ஏன்? தனி சிறப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த தமிழ்நாட்டுல கட்டப்படுகின்ற எய்ம்ஸுக்கு மத்திய அரசு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம். ஜப்பான்ல ஜெய்கா அப்படின்ற ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு நிதி கொடுப்போம்.
எய்ம்ஸ் மதுரை மதுரையில கட்டப்படுறது. மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடிக்கான இந்த எய்ம்ஸ் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடிக்கான கடன் ஜைக்காலேந்து எடுத்துக்கிட்டு ஜைக்காலேந்து எடுத்துக்கிட்டு ஜைக்காலேந்து எடுத்துக்கிட்டு மத்திய அரசு கட்டுது. மத்திய அரசின் செலவுல கட்டப்படுது.
சோ ஜப்பான்காரன் என்ன சொல்ல சொல்றானோ நாங்க அப்படியே சொல்லுவோம்.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிற நீ?
இதுக்கே எப்படின்னா தமிழ்நாட்டுல சென்னையில இந்த மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணி நடக்குது இல்லைங்களா? அப்படி நடந்து கொண்டிருக்கும் மெட்ரோ ரயிலோட இரண்டாவது கட்ட பணிக்கு ஒரு ரூபாய் கூட நாங்க நிதி கொடுக்கல இது வரைக்கும். ஆனா எவ்வளவு கொடுத்ததா கணக்கு காட்டியிருக்கோம்? அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி கொடுத்தோம்னு சொல்லியிருக்கோம். சென்னை மெட்ரோ ரயில் ஃபேஸ் டூவோட ஒட்டுமொத்தமான நிதியோட அளவு என்பது அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஒதுக்கப்பட வேண்டியது. ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஒதுக்கப்பட வேண்டியது. அந்த அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயில் இருந்து இன்னும் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட நாங்க கொடுக்கல. ஏன் கொடுக்கல? கொடுக்கலங்க. என்னங்க ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி கொடுத்ததா சொல்றீங்களாங்கன்னா சொல்றோம். சும்மா நாங்க கணக்கு எழுதி வச்சிருக்கோம். தமிழ்நாட்டுல சென்னையில நடக்கும் மெட்ரோ ரயிலோட இரண்டாவது கட்ட பணிக்கு மத்திய அரசோட நிதி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி கொடுத்ததா, சாகர் மாலா திட்டத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி கொடுத்ததா சொல்லியிருக்கோம். நாங்க கொடுக்கவே இல்லை. ஆனா கொடுத்ததா சொல்லிருக்கோம் ரெண்டு லட்சம் கோடி. நீங்க நம்பணும், நம்பி கணக்கு எழுதி வச்சுக்கோங்க. அப்படி எப்படின்னு நாங்க எழுதி தேத்தன கணக்குல கடந்த பத்து ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கல ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்றாங்க பாருங்க. ஒரு ரூபாய் வாங்கி நிதி பகிர்வு இருபத்தி ஒன்பது காசு தராங்கன்னு சொல்லி அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்க பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுக்கு வாரி வழங்கிய ஒட்டுமொத்தமான நிதி அளவு பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
நீங்க யாராவது உங்களுக்கு ஞாபக சக்தி யாருக்காவது கொஞ்சம் அதிகமாக இருந்தா நீங்க கேட்கலாம், என்னங்க கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகத்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த பத்து ஆண்டு காலத்தை ஒட்டுமொத்தமாகவே நாங்க தமிழ்நாட்டுக்கு வாரி வழங்கிய நிதியோட நிதி பகிர்வோட அளவு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடின்னு சொன்னாங்களே,
ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஐயா ஆட்சி வந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி. இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்றேன் உங்களுக்கு, கிராண்ட் என்ற கேட்டகரியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி வருது. வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சொன்னாங்களா? அப்படி சொல்லப்பட்ட அந்த ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடியே தப்பான கணக்கு. ஒட்டுமொத்தமா இந்த மூணுத்தையும் நம்ம கூட்டி கழிக்கும் போது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி தான் வரும். அப்படி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி வருகின்ற அந்த கணக்கையே பட்ட பகல்ல அவ்வளவு கேமராக்கு முன்னாடியே ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடின்னு ஒரு பெரிய பொய்யை சொன்னோம். அதையே நீங்க நம்பினீங்க. இந்த பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி நாங்க இத்தனை வருஷத்துல கொடுத்துருக்கோம்னு சொல்லும் போது அதையும் சேர்த்து நீங்க நம்புங்க. ஏன் நம்பணுங்க? விஷன் டாக்குமெண்ட் இல்லைங்களா? தொலைநோக்கு பார்வையோட தயாரித்திருக்கும் இந்த தேர்தல் அறிக்கையில நாங்க கொடுக்கறது எல்லாமே விஷன் டாக்குமெண்ட்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாருங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம், தமிழ்நாட்டுக்கு இவ்வளவுதான் நிதி கொடுத்திருக்கோம் அப்படி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கும் போதே பொய் தான் கொடுத்திருக்காங்க. அப்படி பொய்யாக சொன்ன அந்த அளவையாவது அவங்க வீடியோவை பார்த்து தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா? நரேந்திர மோடி அவர்களும் அந்த வீடியோவை பார்க்கல, தேர்தல் அறிக்கை தயாரிச்ச அந்த இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவும் பாருங்க அந்த அம்மா பேசின வீடியோ பார்க்கல.
Six six lakhs ninety six thousand six hundred and sixty six crores கொடுக்கப்பட்டிருக்கு. Six lakhs twenty three thousand seven hundred thirteen point three direct tax மூலமா மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு.
இப்படி காங்கிரஸ் கட்சி கொடுத்த தேர்தல் வாக்குறுதியையும் மோடி அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியையும் ரெண்டுத்தையும் நாடு முழுக்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மோடி அவர்கள் தேர்தல் அறிக்கை ஒண்ணுமே இல்லாம புஸ்வான மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி நாடு முழுக்க பாருங்க ஒரு பெரிய விமர்சனம். நாடு முழுக்க மோடி அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை புஸ்வானம் ஆயிடுச்சு. அந்த புஸ்வானத்தை எப்படி திசை திருப்பலான்ட்டு பிளான் பண்ணினுங்கிறாங்க. ஆல்ரெடி பாருங்க, ஊருக்குள்ள இருக்கிற இந்த கட்சியோட தலைவர் இந்த கழுத்துல போர்டை சுத்தி சுத்தின்னு பாரு,
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா.
தலைவர் பாரதிய.
அவர் தமிழ்நாட்டுல கோவையில கொடுத்த தேர்தல் வாக்குறுதி புஸ்வானத்தை விட நமத்து போன பட்டாசு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது பாருங்க, நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள்ல, ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறுதி. பெருசா எதிர்பார்த்து கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லி எப்படியாவது நம்மள ரொம்ப பெரிய அளவுல பில்டப் பண்ணிக்கிறதுக்கு காட்டலாம்னு சொல்லி நேற்றைய தினம் பாருங்க, தேர்தல் விதிமுறைகளை மீறி நைட்டு பத்து மணிக்கு மேல கூட்டத்தை கூட்டி பிரச்சாரம் பண்ணினுக்காரு. ஏங்க இப்படிலாம் பண்றீங்க? நீங்க தேர்தல் விதிமுறைகளை அதிகமாக மீறுறீங்க. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல கேம்பெயின் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நீங்க விட்டு போயினே இருக்கணும்னு காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. அங்க பாருங்க, அசிஸ்டன்ட் கமிஷன் கிட்ட வாக்குவாதம் பண்றாரு. நானும் ஐபிஎஸ் ஆபீசர் தான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு போற எல்லா இடத்துலையும் சொல்லி ஐபிஎஸ் படிச்சதாக சொல்லி ஐபிஎஸ் படிச்சு அதிகாரியாக கர்நாடக மாநிலத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு தெரியாதா காவல்துறை அவங்க கடமையை தான் செய்யறாங்கன்னு சொல்லி? அப்படி கடமை செய்யற காவல்துறை அதிகாரிகள் கிட்ட பர்சனலா எடுத்துக்கின்னு எதுக்காக இதை போல விரல நீட்டி வாக்குவாதம் பண்றாரு? அவ்வளவு வாக்குவாதம் பண்ணதுக்கு அப்புறம் கூட எடுத்து சொல்றாங்க, டைம் முடிஞ்சு போச்சுங்க, கேம்பெயின் பண்ணாதீங்கன்னு சொல்லி. என்ன நீங்க விடல, நான் ரோட்ல படுத்துப்பேன்னு சொல்லி ரோட்ல படுத்துன்னு தர்ணா போராட்டம் பண்றாரு. ஏன் பண்றாரு? பண்ணித்தானே ஆகணும். நாடு முழுக்க நாங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை ஒண்ணுமே இல்லாம புஸ்வானம் ஆயிடுச்சு. நான் பெரிதும் எதிர்பார்த்து கோவையில கொடுக்கப்பட்ட அந்த தேர்தல் வாக்குறுதி நமுத்து போன பட்டாசு மாதிரி ஆயிடுச்சு. அப்படி நமுத்து போன பட்டாசை மறுபடியும் வந்து ஃப்ரெஷ் ஆக்கி வெடி வெடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இதை போல ஏதாவது பண்ணி என் முகம் தெரிகிற அளவுக்கு நான் ஃபேமஸ் ஆகிதானே ஆகணும். ஆனா பாருங்க, அப்படி என்னதான் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமா திசை திருப்பி நம்ம எப்படியாவது மூன்றாவது முறையாக தேர்தலில் ஆட்சி அமைச்சிடலான்னு நம்பிக்கையோடு, பெரிதும் நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கையை ஒட்டுமொத்தமா நாடு முழுக்க மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? நாங்க சொல்றாங்க, நாடு முழுக்க மோடி அவர்கள் கொடுத்த இந்த தேர்தல் வாக்குறுதியை படிச்சவங்க சொல்றது. சோ அதனால பாருங்க, நீங்க ஒட்டுமொத்தமா கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா தேர்தல் அறிக்கை சம்பந்தமான விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.